ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை நியமிப்பது தொடர்பாக சமீபத்தில் U G C எனப்படும் பல்கலைக்கழக நிதி நல்கை குழு வெளியிட்ட வரைவு நெறிமுறைகளை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி மத்திய கல்வி அமைச்சர் Dharmendra Pradhanக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக முதல்வர் எழுதிய கடிதத்தில், பல்கலைக்கழக நிதி நல்கை குழு வெளியிட்டுள்ள வரைவு நெறிமுறைகளில் பல விதிகள் மாநிலங்களின் கல்வி முறை மற்றும் கல்விக் கொள்கைகளுக்கு முரணாக உள்ளது. குறிப்பாக மாநில மற்றும் தேசிய கல்வி வாரியங்களால் வலுவான இறுதித் தேர்வுகள் மூலம் மாணவர்களின் கல்வி திறன் ஏற்கனவே முறையாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதால் மாணவர் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வை அறிமுகப்படுத்துவது மாணவர்களுக்கு சுமையாக அமைந்துவிடும். நுழைவுத் தேர்வுகள் மாணவர்கள் இடையே கவலையை ஏற்படுத்துவதுடன் நிதிச்சுமையை ஏற்படுத்தி சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். மேலும் நாட்டில் உள்ள மாறுபட்ட கல்வி முறைகள் மற்றும் அமைப்புகளை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் ஒரே விதமான நுழைவுத் தேர்வு என்பது நடைமுறைக்கு ஒத்து வராது என்றும் இது மாநில சுயாட்சியை குறைத்துவிடும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் கடிதத்தில் கூறினார்.